அன்பு மாணவ செல்வங்களே, இந்த மூன்றாவது வீடியோவில் குறட்பாவில் அமைந்துள்ள நிரல் நிறை அணி, ஏகதேச உருவக அணி ஆகிய இரண்டை பற்றியும் நாம் அறிந்து கொள்ளலாம். முதலாவதாக நிரல் நிறை அணி. அன்பும் அறனும் உடைத்தாயின் இல்வாழ்க்கை பண்பும் பயனும் அது. இந்த குறட்பாவை கொடுத்துவிட்டு இந்த குறட்பாவில் அமைந்த அணியை சுட்டி எழுதுக என்று வினா கேட்டிருப்பார்கள். அதனால் அப்படி கேட்டிருந்தால் அந்த குறட்பாவை அவர்களே வினாவில் இந்த குறட்பாவும் கொடுத்திருப்பாங்க. உடனே நீங்க இந்த குறட்பாவை எடுத்து எழுதிருங்க. புரியுதா? இது மாதிரி அழகா எழுதிருங்க. எழுதின பிறகு கீழே அணி சுட்டல் என்ற ஒரு தலைப்பை கொடுத்துருங்க. புரியுதா? அன்பும் அறனும் உடைத்தாயின் இல்வாழ்க்கை பண்பும் பயனும் அது. இது உங்களுடைய வினாத்தாளில் கொடுத்திருந்தா அதை அப்படியே நீங்கள் எடுத்து எழுதிடணும். புரியுதா? எழுதின பிறகு அணி சுட்டல் அப்படின்னு சொல்லி போட்டணும். இப்போ அணி சுட்டல்னு போட்டுட்டு இப்பாடலில் நிரல் நிறை அணி பயின்று வந்துள்ளது அப்படின்னு சொல்லி அழகாக எழுதிருங்க. இதுக்கு தனியாக மார்க் உண்டு, ஒரு மதிப்பெண் அப்படின்னு. அதனால் இப்பாடலில் நிரல் நிறை அணி பயின்று வந்துள்ளது அப்படிங்கிறத கரெக்டாக எழுதிருங்க. விளக்கமே எழுதலைன்னா கூட இந்த நிரல் நிறை அணிங்கிறத நீங்கள் எழுதிட்டீங்கன்னா இதுக்கு உங்களுக்கு ஒரு மதிப்பெண் கிடைக்கும். அதனால் மறக்காமல் அந்த அணி சுட்டல் அப்படின்னு இச்சு வராதிங்க, அதையும் பார்த்துக்கோங்க. அணி சுட்டல் அப்படின்னு போட்டுட்டு இப்பாடலில் நிரல் நிறை அணி பயின்று வந்துள்ளது அப்படின்னு எழுதிருங்க. அடுத்தது அணி இலக்கணம். அணி இலக்கணத்தில் நம்ம என்ன எழுதணும்னா நிரல் நிறை அணி என்றால் என்ன என்பதை எழுதிவிட வேண்டும். என்ன? நிரல்னா வரிசை, புரியுதா? நிறைனா நிறுத்துதல், வரிசையாக நிறுத்துதல். அதாவது புலவர் ஒரு செய்யுளில் முதலில் சில சொற்களை வரிசையாக கூறி பின்னர் அச்சொற்களுக்கு ஏற்ற பொருளுடைய சொற்களை அதே வரிசையில் நிறுத்தி பொருள் கொள்வது நிரல் நிறை அணியாகும். இப்போ இன்னும் இதை சொல்லணும்னா நமக்கு இந்த பாடலில் என்ன செஞ்சிருக்காங்க அப்படின்னா, முதல் வரியில் சில சொற்களை வரிசையாக கூறிவிட்டு அடுத்த வரியில் அதற்கேற்ற பொருளை தருகின்ற சொற்களையும் வரிசையாக கூறியிருக்கிறார்கள்.
அவ்வாறு கூறியிருப்பதற்கு பெயர் நிரல் நிறை அணியாகும். புரியுதா? புலவர் ஒரு செய்யுளில் முதலில் சில சொற்களை வரிசையாக கூறி பின்னர் அச்சொற்களுக்கு ஏற்ற பொருளுடைய சொற்களை அதே வரிசையில் நிறுத்தி பொருள் கொள்வது. புரியுதா? பின்னர் அச்சொற்களுக்கு ஏற்ற பொருளுடைய சொற்களை அதே வரிசையில் நிறுத்தி பொருள் கொள்வது நிரல் நிறை அணியாகும். எப்படிங்கிறத நான் இப்ப சொல்றேன் உங்களுக்கு. இப்ப இந்த பாடலின் பொருள் என்ன அப்படின்னாக்க, அன்பு இல்வாழ்க்கையின் பண்பு, அறம் இல்வாழ்க்கையின் பயன். புரியுதா? அப்போ முதல் வரியில பாரு, அன்பு அரண் இரண்டு சொற்களை ஆசிரியர் சொல்லிட்டாரு. புரியுதா? முதல் வரியில அன்பு அரண், அதாவது ரெண்டு சொற்களை வரிசையா ஆசிரியர் சொல்லிட்டு அதுக்கு அடுத்த வரியில அதற்கேற்ற பொருள் தருகின்ற சொற்களை வரிசையாக கூறுகின்றார். பாரு, அன்பு இல்வாழ்க்கையின் பண்பு, அறம் இல்வாழ்க்கையின் பயன். புரியுதா? அன்பும் பண்பும் ஒன்று, அரணும் பயனும் ஒன்று. அன்பு இல்வாழ்க்கையின் பண்பு, அரண் இல்வாழ்க்கையின் பயன். அதுதான் இந்த குறட்பாவோட பொருளே கூட. புரியுதா? அன்பு இல்வாழ்க்கையின் பண்பு, அறம் இல்வாழ்க்கையின் பயன். அப்போ ரெண்டையும் அப்படியே வரிசையா சொல்லியிருக்காரு பாரு. முதல் வரிசையில ரெண்டு சொற்களை சொல்லிட்டு அடுத்த வரிசையில ரெண்டு சொற்களை சொல்லி அந்த பொருளை நமக்கு உணர்த்தியிருக்காரு. ஏன் இதை நம்ம முதல் வரிசையில முதல் வரியில் சில சொற்களை வரிசையாக கூறி இரண்டாம் வரிசையில் சில சொற்களை வரிசையாக கூறி அப்படி கூறுவதுன்னு சொல்லலாம். ஆனா சில இடங்கள்ல முதல் வரியிலேயே முதல் ரெண்டு சொற்களை வரிசையா சொல்லிட்டு அடுத்த ரெண்டு சொற்களை பொருளா சொல்லுவாங்க. அதனாலதான் என்ன சொல்லியிருக்கோம், புலவர் ஒரு செய்யுளில் முதலில் சில சொற்களை வரிசையாக கூறி பின்னர் அச்சொற்களுக்கு ஏற்ற பொருளுடைய சொற்களை அதே வரிசையில் நிறுத்தி பொருள் கொள்வது நிரல் நிறை அணியாகும். அதே நேர் நேரா வச்சு பொருள் கொள்வது நிரல் நிறை பொருளாகும், அணியாகும். பாடலின் பொருள்: அன்பு இல்வாழ்க்கையின் பண்பு, அறம் இல்வாழ்க்கையின் பயனாகும். அடுத்தது அணி பொருத்தம். இக்குறளில் அன்பும் அறனும் என்ற சொற்களை முதல் வரியில் வரிசையாக நிறுத்தி, இதுல அப்படிதான் இருக்கு, ஆனால் நம்ம அப்படியே சொல்லலாம். இக்குறளில் அன்பும் அறனும் என்ற சொற்களை முதல் வரியில் வரிசையாக நிறுத்தி அடுத்த வரியில் அல்லது அடுத்த அடியில் அதற்கான பொருளை பண்பும் பயனும் என வரிசைப்பட கூறியிருப்பதால் இது நிரல் நிறை அணியாகும். புரியுதா? இக்குறட்பாவில் முதல் அடியில் அன்பு அரண் என்ற சொற்களை வரிசையாக கூறிய ஆசிரியர் அடுத்த அடியில் அதற்கு பொருள் தருகின்ற சொற்களை பண்பு பயன் என வரிசையாகவே கூறியிருப்பதால் இது நிரல் நிறை அணியாகும்.
புரியுதா? இந்த நிரல் நிறை அணி இப்படியும் கேட்கலாம், இல்லாட்டி நிரல் நிறை அணியை விளக்குக அப்படின்னு கேட்கலாம். நிறைய பேர் என்ன செய்வீங்கன்னாக்க, இந்த குறள் தானே, குறளை படிக்க வேணாம், வினாத்தாள்லேயே குறள் கொடுத்துருவாங்க அப்படின்னு நீங்கள் நினச்சிட்டு போகலாம். சில நேரத்தில் அவங்க குறளை கொடுக்காம நிரல் நிறை அணியை விளக்குகன்னு கேட்டுடுவாங்க. அப்போ நீங்கள் குறட்பாவை படிச்சே ஆகணும். அதனால் என்ன செய்ய, படிச்சுக்கோ. அப்படி கேட்டுட்டா முதல்ல அணி இலக்கணம் எழுதிட்டு அதுக்கப்புறமா என்ன செய்யணும், அந்த பாடல் எடுத்துக்காட்டு பாடல் எழுதி பாடலின் பொருள் எழுதணும். புரிஞ்சுதா? இப்போ பாரு, கீழ்காணும் குறளில் ஏகதேச உருவக அணி எவ்வாறு பயின்று வருகிறது என்பதை விளக்குக. இது உங்களுக்கு புத்தகத்திலேயே கேட்கப்பட்டிருக்கிற வினா. கீழ்காணும் குறளில் ஏகதேச உருவக அணி எவ்வாறு பயின்று வருகிறது என்பதை விளக்குக. சினம் என்னும் சேர்ந்தாரை கொல்லி இனம் என்னும் ஏம புனையைச் சுடும். இதுதான் குறட்பா. சினம் என்னும் சேர்ந்தாரை கொல்லி இனம் என்னும் ஏம புனையைச் சுடும். அப்போ இந்த குறளை கொடுத்துருப்பாங்க. நான் முதல்ல சொன்ன அதே பாணி தான். குறளை எடுத்து நீங்கள் எழுதிடணும். அடுத்தது அணி சுட்டல்னு போட்டுடணும். இக்குறட்பாவில் ஏகதேச உருவக அணி பயின்று வந்துள்ளது அப்படின்னு போட்டு பென்சிலால் அண்டர்லைன் பண்ணிடுங்க. புரியுதா? இக்குறட்பாவில் ஏகதேச உருவக அணி பயின்று வந்துள்ளது. அணி இலக்கணம் என்ன? செய்யுளுள் அல்லது செய்யுளில் ஒன்றுக்கொன்று தொடர்புடைய பொருள்களுள் ஒன்றை உருவகம் செய்து மற்றொன்றை உருவகம் செய்யாமல் விட்டுவிடுவது ஏகதேச உருவக அணியாகும். இப்போ ஒன்றுக்கொன்று தொடர்புடைய பொருட்கள், அந்த பொருட்களில் ஒன்றை மட்டும் உருவகம் செஞ்சுட்டு மற்றொன்றை உருவகம் செய்யாமல் விட்டு விடுவது ஏகதேச உருவக அணியாகும். புரியுதா? செய்யுளில் ஒன்றுக்கொன்று தொடர்புடைய பொருள்களில் ஒன்றை உருவகம் செய்து மற்றொன்றை உருவகம் செய்யாமல் விட்டு விடுவது ஏகதேச உருவக அணியாகும். பாடலின் பொருள்: சினமென்னும் நெருப்பு தம்மை உடையவரை அழிப்பதோடு வாழ்க்கையாகிய கடலில் பயணம் செய்ய உதவும். வாழ்க்கையாகிய கடலில் பயணம் செய்ய உதவும் சுற்றத்தினராகிய பாதுகாப்பு தெப்பத்தையும் அழித்துவிடும். சினமென்னும் நெருப்பு தம்மை உடையவரை அழிப்பதோடு வாழ்க்கையாகிய கடலில் பயணம் செய்ய யாரு நமக்கு உதவியா இருப்பாங்க? சுற்றத்தினர். அந்த சுற்றத்தினராகிய பாதுகாப்பு தெப்பத்தையும் அழித்துவிடும். நம்ம மற்றவங்க கிட்ட கோவப்பட்டுட்டே இருந்தால் நமக்கு யார் உறவினர்கள் இருக்க முடியும் இல்லையா? அதை தான் சொல்லியிருக்காங்க. வாழ்க்கையாகிய கடலில் பயணம் செய்ய உதவும் சுற்றத்தினராகிய பாதுகாப்பு தெப்பத்தையும் அழித்துவிடும்.
அணி பொருத்தம். இக்குறட்பாவில் சினத்தை நெருப்பாகவும் சுற்றத்தினரை தெப்பமாகவும் உருவகித்த ஆசிரியர். புரியுதா? சினம் என்னும் சேர்ந்தாரை கொல்லின்னு சொல்லியாச்சு. அப்போ சினத்தை நெருப்பாக உருவகப்படுத்திட்டார், சுற்றத்தினரை தெப்பம்னு சொல்லிட்டாரு. ஆனா எதை உருவகப்படுத்தல? வாழ்க்கையை கடலாக உருவகப்படுத்தவில்லை. அதனால் இது ஏகதேச உருவக அணியாகும். புரியுதா? இக்குறட்பாவில் சினத்தை நெருப்பாகவும் சுற்றத்தினரை தெப்பமாகவும் உருவகித்த ஆசிரியர் வாழ்க்கையை கடலாக உருவகப்படுத்தவில்லை. அதனால் இது ஏகதேச உருவக அணியாகும். புரியுதா? அதாவது இந்த சினமென்னும் சேர்ந்தாரை கொல்லி இனமென்னும் ஏமப்புனையை சுடும் இக்குறட்பாவில் ஏகதேச உருவக அணி பயின்று வந்துள்ளது. செய்யுளில் ஒன்றுக்கொன்று தொடர்புடைய பொருள்களுள் ஒன்றை உருவகம் செய்து மற்றொன்றை உருவகம் செய்யாமல் விட்டுவிடுவது ஏகதேச உருவக அணியாகும். சினம் என்னும் நெருப்பு தம்மை உடையவரை அழிப்பதோடு வாழ்க்கையாகிய கடலில் பயணம் செய்ய உதவும் சுற்றத்தினராகிய பாதுகாப்பு தெப்பத்தையும் அழித்துவிடும். அணி பொருத்தம். இக்குறட்பாவில் சினத்தை நெருப்பாகவும் சுற்றத்தினரை தெப்பமாகவும் உருவகித்த ஆசிரியர் வாழ்க்கையை கடலாக உருவகப்படுத்தவில்லை. அதனால் இது ஏகதேச உருவக அணியாகும். அடுத்ததாக நூல்வெளி. இதிலிருந்து 1 மதிப்பெண் வினா, 2 மதிப்பெண் வினா அதிகமாக கேட்கப்படும் என்பதால் நான் இதனை உங்களுக்கு எழுதி விளக்குகிறேன். திருக்குறள், திருக்கூட்டல் குறள். திருக்குறள் இது சிறந்த குறள் வெண்பாக்களால் ஆகிய நூல். எதனால் ஆகிய நூல்? குறள் வெண்பாக்களால் ஆகிய நூல். குறள் என்றால் என்ன பொருள்? இரண்டடி. இரண்டடி வெண்பாவால் அமைந்த நூல் தான் இது. குறள் என்றால் இரண்டடி. திரு என்பது அடைமொழி, அதுக்கு பெருமை சேர்ப்பதற்காக சேர்க்கப்பட்டது. அதனால திருக்குறள். திருக்குறள் என்பதற்கு இலக்கண குறிப்பு அடை அடுத்த கருவி ஆகு பெயர். எது கருவி? குறள் என்ற பாவகையால் இந்த இரண்டடி, அந்த குறள் என்ற இரண்டடி பாவை குறிப்பதால் இது கருவியாகு பெயர். அதனால அடை அடுத்த கருவியாகு பெயர் என்பது இதனுடைய இலக்கண குறிப்பு. அடிக்கடி இதை கேட்பாங்க. அடுத்தது லத்தீன், ஆங்கிலம், கிரேக்கம் முதலிய உலக மொழிகள் பலவற்றிலும் இந்நூல் மொழிபெயர்க்கப்பட்டுள்ளன. என்னென்ன மொழிகள்ல இது மொழிபெயர்க்கப்பட்டிருக்கு அப்படின்னா லத்தீன், ஆங்கிலம், கிரேக்கம் முதலிய உலக மொழிகள் பலவற்றிலும் இந்நூல் மொழிபெயர்க்கப்பட்டுள்ளன.
அடுத்து ஆலும் வேலும் பல்லுக்குருதி, நாலும் இரண்டும் சொல்லுக்குருதி, பழகு தமிழ் சொல்லருமை நாலிரண்டில் என்ற மேற்கோள் வரிகள் அதிகமாக இதன் பெருமையை உணர்த்த பயன்படுத்தப்படுகின்றன என்னும் பழமொழிகள் இந்நூலின் பெருமைகளை உணர்த்துகின்றன. ஆலும் வேலும் பல்லுக்குருதி, ஆலங்குச்சி வேலங்குச்சின்னு சொல்லுவாங்க. அதனால பல்லு விளக்குனா பல்லு உறுதியா இருக்கும்னு சொல்லுவாங்க. நால் என்றால் நாலடியார், இரண்டு என்றால் திருக்குறள். இவை இரண்டும் சொல்லுக்கு உறுதி. பழகு தமிழ் சொல்லருமை நாலிரண்டில். பழகு தமிழ், தமிழ் சொற்களின் அருமையை நம்ம நாலடியார்லையும் திருக்குறள்லையும் காணலாம் அப்படிங்கிறத சொல்லியிருக்கு. அதனால ஆலும் வேலும் பல்லுக்குருதி, நாலும் இரண்டும் சொல்லுக்குருதி, பழகு தமிழ் சொல்லருமை நாலிரண்டில் என்னும் பழமொழிகள் இந்நூலின் பெருமைகளை விளக்குகின்றன. இந்த நூல் பதினெண் கீழ்கணக்கு நூல்களுள் ஒன்று. பதினெண் கீழ்கணக்கு என்பது ஒரு அதாவது அற இலக்கியம். 18 நூல்கள் நிறைந்த ஒரு அற இலக்கியம். அந்த நூல்களில் ஒன்றுதான் இந்த திருக்குறள். இந்த திருக்குறளுக்கு பதின்மர் உரை எழுதியுள்ளனர். பதின்மர் என்றால் 10 பேர் என்று அர்த்தம். தருமர், மணக்குடவர், தாமத்தர், நச்சர், பருதி, பரிமேலழகர், திருமலையார், மல்லர், பரிப்பெருமாள், காளிங்கர். இந்த பேரெல்லாம் ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. ஒரு மதிப்பெண் வினாவில் கேட்பாங்க. தருமர், மணக்குடவர், தாமத்தர், நச்சர், பருதி, பரிமேலழகர், திருமலையார், மல்லர், பரிப்பெருமாள், காளிங்கர் ஆகிய பதின்மர்னா 10 பேர் திருக்குறளுக்கு உரை எழுதியிருக்காங்க. இப்போ நிறைய பேர் எழுதியிருக்காங்க. சரியா? இப்போ இந்த திருக்குறள் ஏட்டுச்சுவடியிலிருந்து முதன் முதலில் அச்சிடப்பட்ட ஆண்டு 1812. முதல்ல வந்து அந்த ஓலைச்சுவடியில தான் இதை எழுதி வச்சிருந்தாரு திருவள்ளுவர். அந்த ஓலைச்சுவடியிலிருந்து அச்சிடப்பட்ட ஆண்டு எது அப்படின்னா 1812. அடுத்து வள்ளுவன் தன்னை உலகினுக்கே தந்து வான்புகழ் கொண்ட தமிழ்நாடு என்று பாரதியார் திருவள்ளுவரை பற்றி பெருமையாக பாடியிருக்கிறார். அடுத்தது வள்ளுவனை பெற்றதால் பெற்றதே புகழ் வையகமே என பாரதிதாசன் பாடியுள்ளார். இப்ப தமிழ்நாடு அரசு உங்களுக்கு தெரியும், 133 அடி உயரமுள்ள திருவள்ளுவர் சிலையினை கன்னியாகுமரியில் நிறுவியுள்ளது. புரியுதா? 133 அடி உயரமுள்ள திருவள்ளுவர் சிலையினை கன்னியாகுமரியில் நிறுவியுள்ளது. அப்ப திருவள்ளுவர் நினைவை போற்றும் வகையில் வேலூரில் திருவள்ளுவர் பல்கலைக்கழகம் அமைக்கப்பட்டுள்ளது. புரியுதா? அவருடைய நினைவை போற்றும் வகையில் எங்க? வேலூரில் திருவள்ளுவர் பல்கலைக்கழகம் அமைக்கப்பட்டுள்ளது.
அடுத்தது பாரு, இந்த திருக்குறள் என்ற நூல் அறம், பொருள், இன்பம் என 3 பெரும் பிரிவுகளை உடையது. அறத்துப்பால், பொருட்பால், இன்பத்துப்பால் என 3 பெரும் பிரிவுகளை உடையது. இப்ப அறத்துப்பாலில் எத்தனை அதிகாரங்கள் உள்ளன? 38 அதிகாரங்கள் உள்ளன. இது அடிக்கடி கேட்கப்பட்டு கொண்டே இருக்கும். அறத்துப்பாலில் 38 அதிகாரங்கள், பொருள்பாலில் 70 அதிகாரங்கள், இன்பத்துப்பாலில் 25 அதிகாரங்கள். மொத்தம் திருக்குறளில் உள்ள அதிகாரங்கள் 133 அதிகாரங்கள். புரியுதா? அதே மாதிரி 9 இயல்கள் திருக்குறளில் அமைந்துள்ளன. அறத்துப்பாலில் 4 இயல்கள். என்னென்ன? பாயிரவியல், இல்லறவியல், துறவறவியல், ஊழியல் என 4 இயல்கள் அறத்துப்பாலில் அமைந்துள்ளன. பொருட்பாலில் அரசியல், அமைச்சியல், ஒழிபியல் என 3 அதிகாரங்கள் அமைந்துள்ளன. அடுத்து இன்பத்துப்பாலில் களவியல், கற்பியல் என 2 இயல்கள் அமைந்துள்ளன. மொத்தம் திருக்குறளில் 9 இயல்கள் அமைந்துள்ளன. 133 அதிகாரங்கள் அமைந்துள்ளன. 3 பெரும் பிரிவுகளை உடையது அறம், பொருள், இன்பம். மாணவ செல்வங்களே, இவற்றையெல்லாம் நன்றாக கற்று நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். இவை ஒரு மதிப்பெண் வினாவில் அடிக்கடி கேட்கப்படலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், உங்களுடைய கமெண்ட்டை பதிவு செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.